வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 8ஆம் தேதி, தேய்பிறை சப்தமி திதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 வரை. சித்தியோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் மிருகசீரிஷம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் சுவாதி. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், திருமணம், புதிய முயற்சிகள் தொடங்கல், நகைகளை வாங்குதல், கிரகப்பிரவேசம், வெளிநாட்டு பயணம், புதிய கூட்டாண்மை, தோட்டங்கள் அமைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுதல் கூடாது. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் இன்பம், தனுசு தீரம், மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் எதிர்ப்பு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.